ஹெல்ப்! ஐயோ, யாராச்சும் பாருங்களேன், ஹெல்ப்!
கொஞ்சம் விட்டிருந்தா அவ எஸ்கேப் ஆயிருப்பா. இப்படிதான் கேர்லெஸ்ஸா இருப்பீங்களா?
Sorry madam.
Sorry சொல்லாதீங்க. முதல்ல அந்த இடத்த சீல் பண்ணுங்க. அவ தப்பிச்சு போற மாதிரி வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க. அப்படியே போய் அதை லாக் பண்ணுங்க.
பண்ணிடுறேன் மஞ்சு.
என்னம்மா பவித்ரா, நாங்க இருக்கும்போது நீ ஏம்மா வெளியில உதவி கேக்குற? இங்க இருந்து உன்னை வெளியில கொண்டு போக என் ஒருத்தியால மட்டும்தான் முடியும். ஆனா அது எப்படிங்கிற முடிவை நான் தான் எடுக்கணும். தேவையில்லாம தப்பிக்க எஃபெக்ட் எடுத்து உன் எனர்ஜிய வேஸ்ட் பண்ணாத. பிரியாணி சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன். டேய், நாங்க இப்ப கிளம்புறோம். நீங்க ஃபுல் அலர்ட்டா இருங்க. அவ சாதாரண ஆள் கிடையாது. சின்ன கேப் கிடைச்சாலும் தப்பிச்சிருவா. அதனால ஜாக்கிரதையா இருங்க. நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
சரிங்க மேடம்.
அப்புறம் உன்னை போலீஸ் கஸ்டடியில இருந்து தான் தூக்கியிருக்கோம். அதனால உன்னை போலீஸ் தேடாது.
அப்படின்னா எனக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த கடத்தலே நடந்திருக்கு. ஆனா அங்க இருக்கிறது நான் இல்லைன்னு எப்படி யாருக்கும் தெரியாம போயிருக்கும்? கண்டிப்பா நான் அது கிடையாதுன்னு அர்ஜுன் கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா அர்ஜுனுக்கு என்ன பத்தின விஷயம் எல்லாம் சரியா தெரியும். என்ன மாதிரி அங்க இருக்கிறது யாரா இருந்தாலும் அவங்க நிச்சயம் மாட்டுவாங்க.
மாம்ஸோட ஒன்னா செல்ஃபி எடுத்ததை நினைச்சு சந்தோஷப்படலான்னு பார்த்தா இவ மூஞ்சி டென்ஷன் பண்ணுது. சீக்கிரம் மாம்ஸ் என்ன பவின்னு நினைச்சு என் கழுத்துல தாலி கட்டினதும் இந்த வேஷத்தை கலைச்சிட்டு டிடியா மாம்ஸ் கூட சந்தோஷமா வாழணும்.
பவி, பவி,
ஆ, சொல்லு அர்ஜுன்.
ஓ பாத்ரூம்ல இருக்கியா?
ஆ
உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும், சீக்கிரம் வா.
என்னன்னு தெரியலையே.
ஆ ஒரு டூ மினிட்ஸ் அர்ஜுன்.
என்னடா அப்படி முக்கியமான விஷயம் பேச போற?
சஸ்பென்ஸ்
ம்,
என்ன அர்ஜுன், ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்ன, நம்ம கல்யாணத்தை பத்தியா?
கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுக்கோயேன். நான் உனக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்திருந்தனே, அது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு தான் நான் இப்ப பார்க்க வந்திருக்கேன்.
சேலஞ்சா?
ஆமா, பெயிண்டிங் சேலஞ்ச். நான் சொன்னதை அப்படியே வரைஞ்சு காட்டுறேன்னு சவால் விட்டல்ல, இப்ப என்ன என்ன சேலஞ்சுன்னு கேக்குற?
ஐயோ, மறுபடியும் பெயிண்டிங்கா? ஏற்கனவே பெயிண்டிங் எக்ஸிபிஷன் போய் தான் அர்ஜுன் கிட்ட மொக்க வாங்கணும். இப்ப திரும்பவுமா?
என்ன பவி, அதான் அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னியே, அந்த பெயிண்டிங் எடு வா.
ஆ ஆ அது ம் அது இங்கதான் வச்சிருந்தேன், எங்கன்னு தெரியல. ஒருவேளை ஆபீஸ்ல வச்சிருப்பேனோ என்னமோ. அர்ஜுன், அதை எங்க வச்சேன்னு எனக்கு தெரியல. நீ போயிட்டு அப்புறமா வா, நான் தேடி வைக்கிறேன்.
தோ இங்க இருக்கே, இதுவா பாரு.
ஆ ஆ
ஓ, ஆல்ரெடி அவுட்லைன்லாம் போட்டு தான் வச்சிருக்கியா? சரி, இதை புடி, டக்குன்னு பெயிண்டிங்கை ஃபினிஷ் பண்ணு. நம்ம ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பாப்போமா?
ஃபியூச்சரா? என்னடா சொல்ற?
ஆ ஆமாண்டா, பவிதான் ஒரு விஷயத்த பார்க்காம நல்லா வரைவால, அதனால எங்களுக்கு கல்யாணம் நடக்கிற அந்த மொமெண்ட் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி ஒரு பெயிண்டிங் வரைய சொல்லியிருந்தேன்.
ம்,
கல்யாணத்துல எடுக்கிற போட்டோவும் அந்த பெயிண்டிங்கும் மேட்ச் ஆகுதான்னு எனக்கும் பவிக்கும் ஒரு பந்தயம்.
அச்சோ, பார்த்து வரைய சொன்னாலே நம்ம வரையறது பல்லிழிக்கும். இதுல கற்பனை பண்ணி வரைய சொன்னா கன்றாவியா இருக்குமே.
இதெல்லாம் பவிக்கு சாதாரண விஷயம்டா. நீ எப்படி இருப்பன்னு தெரியாமலே உன்னை கரெக்டா வரைஞ்சவாவ.
இவன் ஒருத்த விவரம் தெரியாம.
அதனாலதான் பவிக்கிட்ட இந்த சேலஞ்சே கொடுத்துருக்கேன். Come on Pavi, we are waiting. Start பண்ணுவோம் பெயிண்டிங்க.
ஆ ஆ ஆ ஐயோ, தலை வலிக்குது.
பவி, என்னாச்சு?
தெரியல அர்ஜுன், காலையில இருந்து தலை வலிச்சுக்கிட்டே இருக்கு.
சரி வா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
ஆ வேண்டாம் அர்ஜுன், வீட்லயே ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். அது வந்து டென் மினிட்ஸ் டைம் கொடு, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு உன் பெயிண்டிங்கை முடிச்சிடுறேனே.
ஒரு அவசரமும் இல்ல. நீ டேப்லெட் போட்டு இன்னைக்கு ஃபுல்லா கூட ரெஸ்ட் எடு. இது அப்புறம் பாத்துக்கலாம். இரு, நான் வேணா தைலம் தேய்ச்சி விடுறேன்.
ஆ, அப்படியா? சூப்பர் அர்ஜுன், தேய்ச்சி விடு.
தைலம் எங்க இருக்கு?
ஆ
தைலம் தேய்க்கும் போது போட்டிருக்கிறது மாஸ்க்னு தெரிஞ்சுட்டா என்ன பண்றது?
ஆ அர்ஜுன், நானே தேய்ச்சிக்கிறேன்.
பரவாயில்ல காட்டு, நான் தேய்ச்சி விடுறேன்.
இல்ல குடு. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி லிமிட்டை தாண்டக்கூடாதுன்னு பாட்டி சொல்லிருக்காங்க. நீ போ, நானே தேய்ச்சிக்கிறேன்.
பவி, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையா?
நான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப்பு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஓ.
நீங்க முதல்ல கிளம்புங்க. ம், போங்கன்னு சொல்றேன்ல, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கணும்.
சரி சரி, ஓகே.
ச்சே, மாம்ஸ் கையால நமக்கு தைலம் தேய்க்கிற மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இந்த விளங்காத முகத்தினால அது முழுசா அனுபவிக்க கூட முடியலையே. ச்சே.
என்ன மாதிரி ஒரு உருவத்தையே உருவாக்கியிருக்காங்கன்னா எங்க கல்யாணத்தை நடக்க விடாம தடுக்க இன்னும் என்ன வேணாலும் செய்வாங்க. அது நடக்க கூடாதுன்னா இங்க இருந்து தப்பிக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. இப்ப நான் என்ன செய்ய போறேன்? எப்படி தப்பிக்கிறது? தண்ணி கொடுங்க, விக்கல் எடுக்குது, விக்கல் எடுக்குது, கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி கொடுங்க. தண்ணி.
இந்தா.
எப்படியோ நம்மள அடைச்சு வச்சிருந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டோம். கார் நின்னதும் இறங்கி நேரா வீட்டுக்கு தான் போகணும். என்ன மாதிரியே அங்க இருக்கிறது நான் இல்லைன்றதை எல்லாருக்கும் புரிய வச்சு இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்றதையும் வெளியே கொண்டு வரணும். கண்டிப்பா இதுக்கு காரணம் காயத்ரியா தான் இருக்கணும். இதோட அவளுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். நான் வந்துட்டே இருக்கேன் அர்ஜுன், உனக்காகவும் நம்ம காதலுக்காகவும்.
ஏய், எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறியா?
ஹேய், வா வெளியில.
டேய், பிடிச்சி இழுடா.
என்னம்மா பவித்ரா, போன இடத்துக்கே திரும்ப வந்துட்டோமேன்னு ஷாக்கா இருக்கா? நான் தான் சொன்னேனே, என் ஒருத்தியால மட்டும்தான் உன்னை இங்க இருந்து வெளியில கொண்டு போக முடியும்னு. இப்ப கூட நான் தான் உன்னை தப்பிக்க விட்டேன். என்னடா இவ நம்மள கடத்தவும் செஞ்சுட்டு நம்மள தப்பிக்க விட்டு வேடிக்கை பாக்குறாளேன்னு ஒரே குழப்பமா இருக்கா? வளர்றதுக்கு முன்னாடியே ஒரு செடிய புடுங்கி எறியறதுல எந்த சுவாரஸ்யமும் இல்ல. அதுவே நல்லா வளர விட்டு பூ பூக்குற நேரத்துல வேரோட புடுங்கி எரிஞ்சா அந்த செடிக்கு எப்படி வலிக்கும். அதான் இங்க இருந்து தப்பிச்சுடுவோன்னு நம்பிக்கையை கொடுத்து அப்புறம் நானே அந்த நம்பிக்கைய புடுங்கிட்டேன். இப்போ உனக்கு அதே மாதிரி வலிக்குதுல்ல? நான் மனசு வைக்காம உன்னால இங்க இருந்து ஒரு அடி கூட ஓட முடியாதுடி. அதனால இனிமே இந்த தப்பிக்கிற சீனெல்லாம் வேணாம், சரியா? ஏன்னா நான் எல்லா நேரத்திலையும் இப்படியே கூலா இருக்க மாட்டேன். உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் உன்னை இன்னும் விட்டு வச்சிருக்கேன். இன்னொரு தடவை இப்படி தப்பிக்கணும்னு நினைச்ச என்னோட அப்ரோச் இதை விட மோசமா இருக்கும், பாத்துக்கோ. இப்ப மிரட்டினதை வச்சு இவ சும்மா இருக்க மாட்டா. கண்டிப்பா மறுபடியும் தப்பிக்கணும்னு தான் நினைப்பா. அதனால நீங்க எல்லாரும் உஷாரா இருக்கணும்.
Okay madam.
சரிக்கா, இவ்வளவு தூக்கியாச்சு. இவ்வளவு மாதிரியே டிடிய மாத்தி கல்யாண வேலையெல்லாம் ஃபுல் ஃபோர்ஸா நடந்துட்டு இருக்கு. இதுல நமக்கு என்னக்கா லாபம்?
லாபம் இல்லைன்னா இந்த காயத்ரி இதுல இறங்கியிருக்கவே மாட்டா. நான் ஒரு பெரிய விஷயத்த கணக்கு பண்ணிதான் நான் இதுல இறங்கியிருக்கேன். நேரம் வரும்போது அது என்னன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
உட்கார்.
ம், என்னாச்சுப்பா? பூர்வீக சொத்தை வாங்க இருபது லட்ச ரூபா பணம் ஏற்பாடு பண்ண சொன்னனே.
அது விஷயமா தான் கிருஷ்ணா சார்கிட்ட பேசியிருக்கேன்ப்பா. ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இதோ கிருஷ்ணா சார் தான். சார்,
ஆ சொல்லு சிவராமா. ஏதோ ஹெல்ப்னு ஃபோன் பண்ண, கொஞ்சம் கல்யாண வேலையா பிஸியா இருந்தேன்ப்பா.
அதான் சொன்னேனே சார், பூர்வீக சொத்தை பங்காளிங்கள்லாம் விற்க போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக அதை நானே வாங்கிக்கலான்னு பார்க்குறேன்.
சரி, அதுக்கு
அதை வாங்கிறதுக்கு எனக்கு ஒரு இருபது லட்ச ரூபா பணம் தேவைப்படுது சார்.
என்ன இருபது லட்சமா?
ஆமாங்க சார். ரமா மேடத்துக்கிட்ட சொல்லி நீங்கள் பணம் ஏற்பாடு பண்ணி தர முடியுமா? நான் சீக்கிரமே திருப்பி கொடுத்துறேன்.
என்ன விளையாடுறீங்களா சிவராமா? இருபது லட்சங்கிறது எவ்வளவு பெரிய அமௌண்ட் தெரியுமா? இத போய் அம்மா கிட்ட கேட்டா என்னதான் கண்டபடி திட்டுவாங்க. வேணும்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தரேன்.
என்ன சார் நீங்களே இப்படி சொன்னால் எப்படி சார்? இத்தனை வருஷமா உங்கள் கம்பெனிக்கு நான் விசுவாசமாக இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பவித்ரா விஷயத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையும் நான் தானே சார் கொடுத்தேன்.
யோ சிவராமா, இத நம்ம கம்பெனி வாட்ச்மேன் கிட்ட சொன்னா அவனே அந்த வேலையை பார்த்திருப்பான். அதுக்கு இருபது லட்சமா? ஏற்கனவே கல்யாண பிஸியில இருக்கோம், நீ வை, நான் அப்புறம் பேசுறேன்.
அது வந்துப்பா.
ம், எதுவும் சொல்ல வேணாம். உங்கள் ரியாக்ஷன் பார்க்கும்போதே புரியுது. ம், ஃபோனில் என்ன சொல்லியிருப்பாருன்னு எனக்கு புரியுது. இந்த பணக்கார முதலாளிங்க எல்லாருமே இப்படி தான். சரி வாங்க, வேற எங்கேயாவது போய் ரெடி பண்ணலாம்.
ஏ இருப்பா இருப்பா உட்காரு. இவங்களுக்கும் பவித்ராக்கும் சுத்தமாக ஆகாதே. ஆனால் எப்படி ஒன்றும் ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க?
அவங்க எப்படியோ வந்துட்டு போகிறாங்கப்பா. இப்போ நமக்கு அதுவா முக்கியம்? போய் காசை ரெடி பண்ணுவோப்பா, வாங்கப்பா.
இருப்பா, இதில் ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி தோணுது. நீ எதுக்கும் உன் ஃபோனில் வீடியோ எடு.
ஏ டிடி, இங்கதான் யாரும் இல்லல்ல, அப்புறம் எதுக்கு அந்த மாஸ்க போட்டிருக்க? கழட்டி போடு.
ம்.